சூப்பரா இருக்கு, அது நல்லா இருக்குது.
தளபதி வரணும், மாற்றத்தை உண்டாக்கணும், உங்களுக்கு எல்லாம் மாற்றம் கிடைக்கணும்.
விஜய் தளபதி பார்க்கறதுக்காக அறுநூறு கிலோமீட்டர்ல இருந்து வந்திருக்கிறேன்.
அவர் மேல இருக்க பாசம், அவர் இருந்தாலாச்சும் இந்த தமிழ்நாடு மாறுதான்ட்டு.
யங்ஸ்டர்ஸ்லாம் சீமான் பக்கம் இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம்
இருந்தோம், நானும் இருந்தேன். நானும் ஒரு காலத்துல அவருக்கு போட்டேன், வேஸ்டா போட்டேன்னு வருத்தப்படுறேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மதுரை பாரபத்தி பகுதியில் நாளைக்கு தவெக மாநாடு நடக்குது. இதற்காக முதல் நாளே மக்கள் குடும்பம் குடும்பமாக வர ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க உள்ள வந்திருக்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னு நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பயங்கர பக்காவா பிளான் பண்ணியிருக்காங்க. அங்க என்னெல்லாம் மைனஸா இருந்ததோ அது எல்லாமே இங்க நிறைய ப்ளஸ் பண்ணியிருக்காங்க.
சூப்பரா இருக்கு, அது நல்லா இருக்குது. பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். படத்துல பார்த்துருக்கேன். விஜய் படமா, விஜய் படம் என்ன படம்னு மறந்துட்டு.
அவர் ஓட்டு அவர் தான்
போடுறான் ஓட்டு, போடாம என்ன பண்ண போறோம்? முதல் எத்தனை போட்டிருக்கோம், இவருக்கு போடாம நாங்க இருப்போமா?
தமிழ்நாட்டில் ஒரு புது மாற்றம் கிடைக்கும் நம்புகிறோம். இது என்னோட குழந்தை, இவங்க கூட நானே விஜய் ரசிகர் குழந்தையிலேருந்து. என்னோட குழந்தையும் இப்போ விஜய் ரசிகராக இருக்காங்கன்னா பெரிய விஷயம்.
இன்ன வரை எந்த கட்சி கூட எனக்கு பிடிச்சது கிடையாது. தளபதி தளபதி வரணும், மாற்றத்தை உண்டாக்கணும், உங்களுக்கு எல்லாம் மாற்றம் கிடைக்கணும்.
நான் கர்நாடகாவில் வந்திருக்கிறேன். விஜய் தளபதி பார்க்கறதுக்காக அறுநூறு கிலோமீட்டர்ல இருந்து வந்திருக்கிறேன். பார்க்கறதுக்கு கண்ணு பத்தல, எங்க பார்த்தாலும் விஜய் கொடி, அங்க எங்க பார்த்தாலும் இதை பார்க்குற மாதிரியே இருக்கு. அவங்கள பார்க்கறதுக்கு அங்கிருந்து இங்க வந்திருக்கிறேன்.
அவர் மேல இருக்க பாசம், அவர் இருந்தாலாச்சும் இந்த தமிழ்நாடு மாறுதான்ட்டு. கண்டிப்பா ஜெயிப்பாரு. இப்பயே பாருங்க, மாநாடுக்கு முன்னாடி நாளே இத்தனை பேர் இருக்காங்கன்னா மாநாடுல எத்தனை பேர் இருப்பாங்க.
நான் குழந்தையிலேருந்து அவர் ரசிகர் தான். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ஒரு கட்சி திரும்படி மாற்றம் வேணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நான் ஒர்க் போய்க்கிறக்கப்ப பஸ்ஸுலாம் ரொம்ப எங்களுக்கு இலவசம்னு சொல்லிட்டு ஏன் ஏன் ஏ போகிறப்பே வந்து எடுத்துறாங்க. அது கொஞ்சம் இவர் வந்தால் மாற்றுவாருன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
யங்ஸ்டர்ஸ்லாம் சீமான் பக்கம் இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம்
இருந்தோம், நானும் இருந்தேன். நானும் ஒரு காலத்துல அவருக்கு போட்டேன், வேஸ்டா போட்டேன்னு வருத்தப்படுறேன்.
இப்போ விஜய்க்கு
ஆமா, உதயசூரியனுக்கு இந்த விரல் போனதே கிடையாது. வெட்டலைக்கு போட்டிருக்கேன் எம்ஜிஆர் காலத்துல. இப்போ என் தளபதிக்கு தான் அந்த ஓட்டு.
ரொம்ப சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க எல்லாமே. தளபதியோட தீவிர ஃபேன் நாங்களாம். அதனால குழந்தைங்களை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கே வந்து நாங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
அடுத்து சிஎம் அரியணை ஏறணும்னு ஏறணும். ஏறி எல்லா மக்கள், ஏழை எளிய மக்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்றோம். இப்போ உள்ள ஆட்சியாளர்கள் வந்து எதுவுமே மக்களுக்கு நலன்களை பேணி பார்க்க மாட்றாங்க. அதனால் அவர் அரியணை ஏறி நல்லா பண்ணணும்.
மாநாடு நல்லா இருக்குண்ணே, எல்லாம் கூட்டம் கூட்டமாக வராங்க, ஃபேமிலியோட வராங்க. நாளைக்கு மாநாடு நடக்கிறனால ஃபேமிலியோட பத்திரமாங்க.
நாங்கள் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கோம் சார் பார்க்கறதுக்கு.
திருப்பூர்ல
ஆமாம்.
எப்படி ஏற்பாடுலாம்?
நல்லா இருக்கு. பிடிக்கும் சார். ஆனால் ஏடிஎம்கே தான் ஓட்டு போட்டேன், இப்போ டிவிக்கு.
கேரளாலேருந்து வந்திருக்கேன். மதுரைக்கு இந்த விஜய் விஜய் மாநாடுக்கு வந்திருக்கேன். விஜய் மாநாடு வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
நாளைக்கு நாங்கள் வந்துடுவோம். ஃபேமிலியெல்லாம் அவங்களால வர முடியாது. அதனால் என் ஃபேமிலி எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து நம்ம தளபதியை ப இடத்தெல்லாம் பார்த்து ஸோ அந்த திருவிழா கோலம் மாதிரி இருக்கிற காமிச்சிட்டு போவோம் வந்திருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை.
நைட்டே ஆரம்பிச்சிச்சு திருவிழா கோலம்னு நினைக்கிறேன்.
தலைவர் கால் உள்ள வச்சாலே அழகர் ஆற்றுல இறங்குற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக.
அண்ணன் வந்தா நல்லா இருக்கும். சரி,
மாநாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு. அடுத்து ஏதாவது நல்லா சாதிக்கணும், ஏதாவது வரணும்னா அண்ணன் வந்தா நல்லா இருக்கும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.